தேவனுடைய வார்த்தை ஜீவனும் சத்தியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். இந்த உலகத்திலே தேவனுடைய வார்த்தை உண்மை உள்ளது. ஆமென். ரோமர் 8ஆம் அதிகாரம் 8வது வசனத்திலே, மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமா இருக்க மாட்டார்கள். வேதம் சொல்லுகிறது, மாமிசத்துக்கு உட்பட்டவர்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆவிக்குட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். ஆவிக்குட்பட்ட பாருங்க, மாமிசமும் ஆவியும் ஒன்றுக்கொன்று விரோதிக்கிறது. நான் ஜெபிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நான் தேவனுக்காக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் நடக்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறீர்களா? நான் இப்படி இருக்கணும், நான் ஏதாவது ஒன்று செய்யணும் என் வாழ்க்கையில அறிக்கையிடுகிறாய், வாழ முடியல. காரணம் என்ன? நமக்குள்ளே ஒரு பாவ பிரமாணம் இருக்கிறது, சட்டம், அதான் மாமிசத்துக்குரியவைகள். பாருங்க, போராடும் பொழுது எது ரொம்ப பலம் இருக்கோ அதான் ஜெயிக்கும், எது பலவீனப்பட்டிருக்கோ அது தோற்றுவிடும். எல்லாருக்கும் தெரிந்த ரகசியம். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உன் ஆவி பலன் கொண்டு இருந்தால் நீங்கள் ஆவிலே பிழைப்பீர்கள். உங்கள் மாமிசம் பலன் கொண்டிருந்தால் நீங்கள் மாமிசத்திலே பிழைப்பீர்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உங்களையே நீங்கள் சோதித்து பாருங்கள். இந்த கடைசி நாட்களிலே நான் மாமிசத்துக்குரியவளா ஆவிக்குரியவளா? வேதம் சொல்லுகிறது, நீ எதை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாய்? சபைக்கு செல்கிற ஆத்துமாவே, சத்தியத்தை நன்றாய் அறிந்து கொண்டிருக்கிறாய், தியானிக்கிறாய். ஆனால் ஏன் உனக்குள்ள ஒரு போராட்டம்? ஜெபிக்க வேண்டும் என்று நீ காலை நேரத்தில் நினைக்கிறாய், இரவு நேரத்தில் ஜெபிக்கவில்லை என்று அறிக்கையிடுகிறாய். இதை கர்த்தர் பார்க்கிறார். இதான் மாமிசம். இப்படிப்பட்டவர்கள் தேவனை பிரியப்படுத்த மாட்டார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, வேதம் சொல்லுகிறது, உனக்குள்ள ஒரு பாவ பிரமாணம் இருக்கு. செய்ய வேண்டியதை செய்ய முடியாமல் திகைக்கிற ஆத்துமாவே, இதிலிருந்து நீங்கள் விடுதலை அடைய வேண்டும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் பிரமாணத்துக்குள்ள நீங்கள் வர வேண்டும். அப்படி என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து பிரமாணம் என்ன சொல்லுகிறது? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமக்க வேண்டும். நீங்கள் பார்க்கிறவர்கள், நீங்கள் யாரெல்லாம் காண்கிறீர்கள் வேலை செய்கிற இடத்தில், உங்க குடும்பத்தில் அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஏன் தேவன் உங்களை குடும்பத்தில் வைத்திருக்கிறார்? ஏன் தேவன் சபைக்குள்ள உங்களை வைத்திருக்கிறார்? வேலை செய்கிற இடத்தில், தொழில் செய்கிற இடத்திலே நீங்கள் கர்த்தர் ஏன் உங்களை வைத்திருக்கிறார் என்றால், அவர்களுடைய இரத்த பழி உங்களிடத்தில் கேட்பார். எப்படி கேட்பார் என்றால், நீ ஜெபிக்கிற, சபைக்கு வர, ரட்சிப்பு தெரியும், ஆத்ம மீட்பு என்றால் என்ன தெரியும், நித்திய ஜீவன் எல்லாம் தெரிந்து கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? உனக்காக ஜெபிக்காத ஆத்மா, உன்னுடைய ஆத்மா மற்றவர்கள் எப்படி ஜெபிக்க சொல்லிக் கொண்டிருக்கிறாயா? இவர்கள் அல்ல தேவனை பிரியப்படுத்துவர்கள். இயேசு கிறிஸ்து பிரமாணம் என்ன தெரியுங்களா? பாரத்தை சுமங்க, ஒருவர் பாரத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்க. என்ன உங்களுக்கு நடந்தது சிஸ்டர், பிரதர், உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன் அப்படி சொல்லி பாருங்களேன். அவருக்காக நீங்கள் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எனக்காகவே ஜெபிக்க முடியல. சில பேர் சொல்லுவாங்க, உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டு. இல்ல சிஸ்டர், திருமணம் ஆகல, ஜெபித்துக் கொள்ளுங்க. நீ என்னம்மா பண்ண போற? எனக்காக ஜெபிங்க. பாருங்க, திருமணம் ஆகாதவர்கள் திருமணம் ஆகாதவருக்காக ஜெபிக்க வேண்டும். இதான் கீ, திறவுகோல். ஹல்லேலூயா. எது உங்ககிட்ட இல்லையோ அதற்காக நீங்க மற்றவர்கிட்ட ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் எத்தனையோ பேர் உலகத்துல இருக்கிறாங்க, வேலை வாய்ப்பு இல்லாம. அவங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஜெபித்து பாருங்கள், உங்களுக்கு தானா வேலை வந்து சேரும். ஹல்லேலூயா. எனக்கு வீடு கட்ட முடியல, எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லைன்னு சொல்றீங்களா? ஆண்டவரே இவங்களுக்கு ஒரு நல்ல சொந்த வீடு கொடுங்கப்பா. இதான் ரகசியம், இதான் கிறிஸ்துவின் பாரம். உங்களுக்கு தொழில் இல்லையா, வருமானம் இல்லையா? ஆண்டவரே நான் பார்க்கிற இந்த பிரதருக்கு இந்த சிஸ்டருக்கு நல்ல வருமானத்தை கொடுங்கப்பா அப்படி சொல்லி பாருங்க. உங்க வாழ்க்கையில கையின் பிரயாசை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருவார். ஹல்லேலூயா. பாருங்க, யோபு தன்னோட சோதனை காலத்திலே வாயை திறக்கலங்க. அவ்வளவு மௌனமா இருந்தார், தேவனை குற்றப்படுத்தல. அவர் ஒரு காரியம் செய்தார், தன்னோட சிநேகத்திற்காக ஜெபம் பண்ணினார். ஆண்டவரே இவர்களை சிறையிருப்பை மாற்றுங்க என்று சொன்னா இவரோட சிறையிருப்பை மாற்று. இதாங்க கிறிஸ்துவின் பிரமாணம். ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில இழந்ததை குறித்து கவலைப்படாதீங்க, இழப்பை குறித்து கவலைப்படாதீங்க. இழந்தவர்களை பாருங்க, அவர்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஹல்லேலூயா. உங்ககிட்ட ஒண்ணும் இல்ல, ஒண்ணும் இல்ல உட்கார்ந்து இருக்க ஆத்துமாவே, எல்லாருக்கும் நீ பெற்றுக்கொடு. ஆமென். பொதுவாக என் வாழ்க்கையில ஆண்டவர் அடிக்கடி சொல்லுவேன், ஆண்டவரே நீங்க போதும்பா. ஆண்டவர் அடிக்கடி கேட்பார், மகளே உனக்கு இது வேணுமா? இல்ல ஆண்டவரே எனக்கு வேண்டாம். ஏன்? அதெல்லாம் ரொம்ப குறை உள்ளது ஆண்டவரே. இந்த பூமியில நீங்க எதை எடுத்து கொடுத்தாலும் அது குறைவா இருக்கு, நான் திருப்தியே ஆக மாட்டேன். யார் எனக்கு நல்லது செய்தாலும் கர்த்தர் தான் செய்தார் என்று சொல்லுவேன். அவங்க எதிர்க்கே நான் சொல்லுவேன். அவங்க சொல்லுவாங்க, இது பத்தியான உனக்கு செய்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், இது நீங்க தான் செஞ்சீங்க, ஆனா கர்த்தர் தான் செய்ய சொன்னார் என்று சொல்லுவேன். இதான் என் அறிக்கை. ஏசப்பா கேட்ப, மகளே இந்த காரியம் உனக்கு வேணுமா? பாருங்க, என்னுடைய ஜெப நேரத்தில் அவர் கேட்கிற காரியம் எப்படின்னா, நான் உனக்கு கொடுக்குறேன் என்று சொல்ல மாட்டார். ஏன் தெரியுங்களா? தாம் விருப்பப்பட்ட பிள்ளைகளுக்கு அவர் கட்டாயப்படுத்தி ஒன்றுமே கொடுக்க மாட்டார். ஹல்லேலூயா. வற்புறுத்த மாட்டார். தம்மை நேசிக்கிற பிள்ளைகள்கிட்ட கேட்டு கேட்டு கொடுப்பாருங்க, பார்த்து பார்த்து கொடுப்பாருங்க. அதாங்க இயேசுவின் அன்பு. ஹல்லேலூயா. போவாஸ், வேதத்துல போவாஸை பார்த்தீங்கன்னா, ரூத்து வயல்வெளிக்கு வந்த கொஞ்ச நேரம் தாங்க.
கோதுமை பொறுக்கிக் கொண்டிருக்கிறாள். அவர் பரதேசியாய், அவ மோவாப் ஸ்திரீ. பெத்லகேமில் வந்து அவ என்ன பண்ற, மாமியோடு வர அந்த சம்பவம் எல்லாருக்கும் தெரியும். போவாஸ் பார்க்கிற, யார் இந்த மகள் அப்படின்னு கேட்கிறார். இவ நகோமியோட வந்தவ. அவ அந்த கோதுமையை பொறுக்கிக் கொள்ளும் பொழுது அவ என்ன தெரியுமா கேட்டா தெரியுங்களா? வேலைக்காரனை பார்த்து நான் எடுத்துக்கிட்டுமா? அவ பிரமாணத்தின்படிதான் செய்யறா. ஆனால் வயலில் இருக்கிற அந்த வேலைக்காரனை பார்த்து சொல்றா, நான் பொறுக்கிக் கொள்ளட்டுமா என்று என்னிடத்தில் கேட்டாள் என்று எஜமானுக்கு அறிவிக்கப்பட்டது. அதை கேட்டோட போவாஸ் ஆச்சரியப்பட்டா. இவ கேட்டால் அவங்க கிட்ட, ஆமா தானாவே எடுக்கலைங்க. அப்ப என் மகளே, நீ வேறு வயலுக்கு போகாதே, இங்கே இருந்துடு. எவ்வளவு கிருபை பார்த்தீங்களா? கர்த்தர் பார்க்கிறார். அக்கறை உள்ள அன்புங்க கர்த்தருடைய அன்பு. போவாஸ் சொன்னா ரூத்தை பார்த்து, நீ இங்கே தங்கிடு, என் வேலைக்காரியோட இருந்துரு. ஆனால் இவள் பொறுக்கிக் கொள்ளும் பொழுது யாராவது அவளை ஈனப்படுத்தினால், அவளை அதட்டினால், நான் கட்டளையிடுகிறேன், ஒருவனும் துணிந்து பேசக்கூடாது கட்டளையிட்டார். ஹல்லேலூயா.